We house productions தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் அருண் விஜய் நடிப்பில் ஜனவரி 10, 2024 வெளிவரும் திரைப்படம் வணங்கான். இந்த படத்தின் கதாநாயகன் அருண் விஜயுடன் பிரஸ் மீட் ஒன்று சமீபத்தில் நடந்திருக்கு.
உங்களை வந்து கன்னத்தில் தட்டு அப்ரிஷியேட் பண்ணாரு. But end of the movie முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணாரா? ஏதாச்சும் வேர்ட் உங்கள்கிட்ட பார்த்து சொன்னாரா?
இது எங்கள் அப்பாட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அப்பா போய் சொன்னாங்க, அருணை ரொம்ப பிரமாதமாக நடிக்க வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. அவர் அப்பாட்ட சொன்ன விஷயம் அவர்கிட்ட இருக்கிறத தான் நான் வெளில கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய பெரிய அப்ரிசியேஷன். அண்ட் மற்றபடி அவர் எப்போதுமே ரொம்ப காம் பர்சன். அவர் அவரோட படத்தை பற்றி பெருசாக வெளியில் சொல்லிக்க மாட்டார். அந்த மாதிரி தான் அவர் எப்போதுமே. பட் அவர் மானிட்டரில் உட்காந்து பார்க்கும்போது அவர் ரொம்ப சில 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 டைம் எமோஷனல் ஆனார். எங்கள் பர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டு கட்டே சொல்ல மாட்டார். அப்போ திடீர்னு விஜய் சார் ஒரு தடவை ஒரு சீன் எடுத்துக்கிட்டு கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டேரக்டர் விஜய் சார் வந்துருந்தாருன்னா பெரிய க்ரௌடு. ஸோ அப்போது சீன் போயிட்டுருக்கு, பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கட்டே சொல்லலை. ஸோ திடீர்னு பார்த்தா விஜய் சார் வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொன்னார். என்னடா விஜய் சார் சொல்கிறாப்புலன்னு பார்த்தா டேரக்டர் சார் அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு he'll gets involved in that scene. அது எனக்கு ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்துச்சு.
சார், படத்தோட பேக் போனே ஜிவி பிரகாஷ் சார், அவரை பத்தி.
ஜி பிரகாஷ் சார் நான் சொன்ன மாதிரி அவரோட பாடல்கள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. I think Bala sir அது அவருக்கு அந்த ஒரு music sense, super music sense அவருக்கு. அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அது பாடல்களே தெரியும். ஒரு டிவோஷனலாக ஒரு ரொம்ப ஒரு மெலடி அண்ட் கதைக்கு தகுந்தாப்புல அது கதை ஓட்டத்துக்கு ரொம்ப இன்னும் மெருகேற்றுற மாதிரி தான் இருந்துச்சு ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக். அண்ட் சாம்சியஸோட ஆர்ஆர் படத்தில் வந்து I think of course GV also worked in it. But RR அவரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் படம் ஃபைனல் நீங்கள் பார்த்து முடிக்கும் போது that will also give an impact.
படம் வந்து தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு 500 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ முன்னாடியே class audience, B class audience, C அப்படின்னு பிரிக்கிற மாதிரி இருந்துச்சுல்ல. இப்போ கோவிடுக்கு அப்புறமா உலக மக்கள் எல்லா சினிமாவும் பார்க்குறாங்க. இந்த படத்தை அந்த மாதிரி ஒரு கோட்டுக்குள்ள அடைக்க முடியுமா?
இல்லை, அது அப்படி அடைக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம டே டு டே பார்க்குற விஷயமா இருக்கலாம். ஒரு ஒரு புது ஒரு உணர்வை நம்ம கொண்டு வராரு, ஒரு புது உலகத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து I think எல்லாருக்குமே இது ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும். ஸோ சர்டன் செக்மெண்ட், இந்த செக்மெண்ட் தான் அந்த செக்மெண்ட் இல்லை, ஃபேமிலியாக பார்க்கலாம், பசங்க பார்க்கலாம், கேர்ள்ஸ் பார்க்கலாம், குழந்தைங்க பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம்.
பாலா சார் படங்கள் நிறைய தேசிய விருதுகளை தமிழ் சினிமாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இந்த படம் எதுக்கெல்லாம் கொடுக்கும், உங்களுக்கு கிடைக்குமா?
அது வந்து கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அது வந்து மக்கள் முதல்ல மக்களோட அன்பும் கிடைச்சாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய விருது. ஸோ அதுக்கப்புறம் rest is left to God. சரி, ஒவ்வொரு படங்களுமே நம்ம ரிலீஸ் பண்ணும் போது பல கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதே சில சிக்கல்கள் எங்களுக்கும் இல்லை எல்லா படங்களுக்கும் அது ஒன்று இருக்கும். Because இந்த பிரித்து கொடுக்கறதுல அது ஒன்று இருக்கும். ஸோ பார்க்கலாம். Because எல்லா படங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும். ஸோ அதே மாதிரி நிச்சயமாக எங்கள் படக்கும் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது நிச்சயமாக அது எந்த படம் நல்லா இருக்கோ அதுக்கான தேட்டருக்காரங்களே அதை வந்து எப்படி அதை கொண்டாடணுமோ அதை கொண்டாடுவாங்கன்னு நம்பிக்கை. இல்லை, ஒவ்வொரு படமும் நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் இந்த படத்தில் எனக்கு வந்து கூடுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் இது ஒரு இத்தனை வருஷ இந்த வருஷ ஒரு வருஷத்தோட உழைப்பை, இத்தனை பேரோட உழைப்பை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். அது ஒரு புது முயற்சி. ஸோ அது வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்குதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கு கூடுதலாக இருக்குது. ஸோ இது டென்ஷன் ஒன்றும் கிடையாது.
கர்லிங் யார் வச்சிருக்கீங்க? அது ஒரிஜினலா இது ஒரிஜினல்? இல்லை, பாலா சார் ஒரிஜினல் தான் நிறைய லைக் பண்ணுவார் பாலா சார். பாலா சார் ஒரிஜினல் தான், உங்ககிட்ட இருக்கிற ஒரிஜினல் தான் எடுத்துப்பார். அதனால கேட்டேன்.
இல்லை, ஒரிஜினல் வந்து லைட் வேவி ஹேர் தான். பாலா சார் வந்து காலையிலே வருவார். வந்துட்டு கொஞ்சோண்டு பிரில் க்ரீம் கொஞ்சம் எடுத்துட்டு குளிச்சுட்டு அப்படியே வருவேன். கொஞ்சம் எடுத்துட்டு சுற்றுவார் இங்கே சைடில் தான், அவ்வளோதான். அதான் ஹேர் ஸ்டைலு. ஸோ அப்படி தான் அதை நாங்கள் க்ரியேட் பண்ணது. ஸோ இதுக்காக செட்டிங் கிட்டிங்லாம் கிடையாது. சும்மா வந்த உடனே நானே பண்ணிட்டேன். பாலா சார் வரத்துக்கு முன்னாடி, அவர் கை வைக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து போட்டு ஒரு பிரில் க்ரீம் போட்டு தேய்ச்சிட்டு வந்துடுவேன். It was nice. அது அந்த கேரக்டருக்கு அது மாதிரி தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை தான்.
உங்களை அம்மா, அப்பா, ஒய்ஃபு, குழந்தைகள், சிஸ்டர் எல்லாமே அழகாக சாமிங்காக பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி லுக்கு அழுக்காத மாதிரி பார்க்கும்போது, இந்த கெட்டப்லாம் பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ அனுப்பும்போது அவங்களுக்கு அடையாளம் தெரியல. ஸோ அந்த மாதிரி தான். Because அதுதான் எனக்கு கிடச்சி. ஏன்னா இந்த கெட்டப்பில் ஆக்சுவலாக நாங்கள் நிறைய கன்னியாகுமரி ஸ்ட்ரீட்ஸு உள்ளுக்குள்ளே க்ரௌடுக்குள்ளெல்லாம் எடுத்தோம். கேமரா கொஞ்சம் வெளியில் வச்சு மறைவாக வச்செல்லாம் எடுத்தோம். நிறைய பேர் என்னை அடையாளமே கண்டுபிடிக்க முடியல. கேமராவை பார்த்த உடனே தான் என்னை வந்து பதே அருண் விஜய் நானுங்களே தவிர அது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அது ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ அப்படி மாற்றக்கூடிய ஒருத்தர் தான் பாலா சார். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.